கனிவின் பேரூற்றென்னும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடருக்கு தொடர்ந்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தான் அளித்த வரங்களால் உனது தம்பியாகிய பரதனுக்கு நாடாளும் அரச பதவியையும் உனக்கு வனவாசமும் தந்தை தயரதர் அளித்தார் என கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி இருபத்தி ஒன்பது. முன்னாளில் அவர் தந்த முக்கியமாம் வரம் இரண்டை இந்நாளில் யான் கேட்டேன், இறை அளித்தார் பரமன் என்றே. உன் தம்பி பரதனுக்கே ஒளிர் நாட்டின் அரசு தந்தே, நன்மகன் நீ ஏற்க வனம் நல்கினரே பரிசும் என்றே. இதுவே அந்த நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். முன்னாளில் அவர் தந்த முக்கியமாம் வரம் இரண்டை என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனிடம் கைகேயியானவள் தொடர்ந்து பேசினாள். அவ்வாறு பேசியவள் சம்பரனுடன் நடந்த யுத்தத்திலே களத்தில் தேரிலே இருந்து கீழே வீழ்ந்து கிடந்த தயரதன் மீண்டு எழுந்து வருமாறு உதவிய அவள் மேல் மிகுந்த அன்பு கொண்டு அந்த அன்பினால் அவளை மகிழ்ச்சி அடைய வைப்பதற்காக மன்னர் தயரதர் அந்த சம்பரனுடன் போர் நடந்த அன்றைய நாளில் தனக்கு கொடுத்த மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு வரங்களையும் இந்நாளில் யான் கேட்டேன், இறை அளித்தார் பரமன் என்றே, இன்றைய நாளாகிய இன்று தருமாறு அவள் மன்னனிடம் கேட்டதையும் அதற்கு தமது இறை என்னும் தலைவராகிய மன்னர் தயரதரும் கேட்பவருக்கு கேட்கும் வரங்களை உடனேயே அளித்து மகிழும் இறைவனாகிய பரமன் என்னும் பரம சிவனைப் போலவே உடனேயே அவ்விரண்டு வரங்களையும் தனக்கு அளித்ததாகவும், உன் தம்பி பரதனுக்கே ஒளிர் நாட்டின் அரசு தந்தே, அவர் தந்த அவ்வரங்களில் முதல் வரத்தால் அன்பு மிகுந்த உனது மூத்த தம்பியும் உள்ளத்தால் உயர்ந்தவனும் உண்மையான நேர்மையாளனும் ஆன பரதனுக்கு ஒளிக்குலம் என்னும் கதிர்குலமாகிய கதிரவ குல மன்னர்களால் ஆளப்படுவதால் ஒளிமயமாக மட்டுமன்றி எப்போதுமே பிரகாசமாக ஒளிர்ந்து தோன்றும் இந்த கோசல நாட்டின் ஆட்சியையும் அதிகாரத்தையும் மேற்கொள்ளப் போகும் அரசாட்சி செய்யும் அரச பதவியையும் தந்த தயரதர் நன்மகன் நீ ஏற்க வனம் நல்கினரே பரிசும் என்றே. எல்லா நற்பண்புகளாலும் சிறந்த மிகவும் நல்ல மகனாகிய ராமனே, நீ ஏற்க வேண்டும் என்று உனக்கு வனவாசம் என்னும் காட்டினுள்ளே சென்று அங்கே தங்கி தவவாழ்வு வாழும் வாழ்க்கையை அவர் நல்ல பரிசொன்றை வழங்குவது போல வழங்கினார் என்று ராமனிடம் கைகேயி தாய் பேசினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.